தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக திரு nainar nagendran ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
அழாதீங்க சார், அழாதீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. உங்க ஆபத்திங்க 30-40,000 விளக்கு வச்சு விட்டியாடா. உனக்கு நல்லா திருப்தியா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
திரு nainar nagendran மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நாளை தேர்தல் நடைபெற இருந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
இந்த சூஸ்பரி போடா வெளியில.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.
2021ஆம் வருடத்திலிருந்து மாநில தலைவராக annamalai பதவி இருந்திருக்கிறார். அவருடைய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு பாஜக வளர்ந்திருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
26 ஆட்சியை பிடிக்கணுங்கிற என்ன மூணாவது கியர்ல போட்டிருக்கோம், அஞ்சாவது கியரை போடுறோம் அப்படின்னு. இன்னும் வருகின்ற காலத்துல வேகத்தை அதிகத்தான் படுத்த போகின்றோமோ தவிர வேகத்தை குறைக்க போவது கிடையாது.
அடுத்த தலைவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடை கிடைத்திருக்கக்கூடிய நிலையில்
இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாமே.
கமலாலயத்தில் பாஜக தொண்டர்கள் உற்சாகத்தில் பட்டாசு வெடித்து கொண்டாடி விடுகிறார்கள்.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
nainar nagendran வேட்புமனு தாக்கல் செய்து போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிறார். இந்நிலையில்
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
annamalai நீடிக்க வேண்டும்னு நிறைய தொண்டர்கள் சொல்றதை நம்மளால கேட்க முடியும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
சடனா வந்து சடனா சிஎம் ஆகிறதுக்கு என்ன அப்ப மத்தவங்க என்ன இத்தனை வருஷமா உழைச்சவங்க எல்லாம் முட்டாளா?
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
டக்குன்னு வருவோம், நேரா வருவோம், வந்த உடனே நேரா வந்து சிஎம் சேர்ல உட்காந்துட்டு கிரீனிங்ல அப்புறம் மத்தவங்க எல்லாம்
டேய், அரசியல்வாதியை கூட நம்பிடலாம், ஆனா அங்க கூட இருக்கவங்க நம்பவே கூடாதுன்னு நீ ஒருத்தன் போதும்டா.
நான் இன்னைக்கு சொல்றேன், இனிமே தமிழ்நாட்டுல ரெண்டு மலை தான், ஒண்ணு திருவண்ணாமலை, இன்னொன்னு annamalai.
வாடா கொய்யா.
ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன், விட மாட்டேன்.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட், பி கேர்ஃபுல். என்ன சொன்ன?
எழுதி வச்சுக்கோங்க. 200 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி டெபாசிட்டை இழக்கும். 200ல டெபாசிட் இழப்பாங்க.
எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
ஒண்ணும் பண்ண முடியாது பிரான், பாருங்க பிரான், அலப்பற சொட்டையும் பிரான்.
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்ச.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சற்று நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது.
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
இந்த புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா. தண்ணியில வேலைன்னு ஒரு பண்ணி சொல்லுச்சுன்னு அந்த பண்ணிய நம்பி உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா. ஐயா, அன்னைக்கு பேசுனது நான் இல்லையா, வேற எவனோ ஒரு அறிவு கட்ட கம்முனாட்டி அப்படி பேசிட்டு போயிட்டான் ஐயா. அங்க போய் வேலை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் அது இங்கேயே வந்துருச்சுங்க ஐயா.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
ஏடிஎம்கே और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं? सरकार, कोएलिशन सरकार।
जी, हम साथ में सरकार बनाएंगे। हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
மண்டி காப்பி, உனக்கெல்லாம் எதுக்குல இந்த மானங்கெட்ட பொழப்பு? நீ எல்லாம் சாக ஒரு மணி தூக்கம் கிடைக்கல.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
அது எப்படிங்க கேட்க முடியும்?
ஏன்
கூட்டணிக்கு போகலைன்னா ஈடி வரும் தேடித்தானா?
தேடி வந்தா மாட்டுவேன்னா, என் புள்ளையும் சம்மந்தியும் சிக்குவாங்கண்ணா. எனக்கு குடும்பமே முக்கியம்னா, கட்சியை கேடு போனா எனக்கு என்னன்னா, அத பத்தி வருத்தம் இல்லைன்னா, நான் ஒரு சாதி வெறி சாக்கடனா, பாஜக வந்தா கவலை இல்லைன்னா.
அதிமுக நீ கூட்டணியில் இருக்கு, அதுல இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம். சட்டமன்றத்தில் தைரியமா ஒரு ஆண்மையோட முதுகெலும்போட பேசக்கூடிய அதிமுகவை நான் பார்க்க முடியவில்லை. நிறைய பேர் கேட்கலாம், நீங்களும் பேசலாமான்னு கேட்கலாம். 4 பேர் வச்சு அங்க போய் ஒண்ணு பேர்.
டேய் ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
வேலெடுத்தும் வாளெடுத்தும் தலையெடுத்தும் பல உயிரெடுத்தும் ஆக்குமாருன்னு ஒருத்தன். ஆக்குமாருன்னா அவன் என்ன பண்றான்னா, அழுது அழுது அழுகுனி ஆட்டம் ஆடியே ரவுடின்னு பேர் எடுக்க ட்ரை பண்றான்.
1.5 கோடி பேர் ஓட்டு போட்டு ஓவியாவை காப்பாத்துறீங்களா? அந்த 1.5 கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அந்த 1.5 கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படி சொன்ன உடனே அப்படியே அதிரும். எங்க வீட்டுல சொல்றேன், எங்க
அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா? வந்து தொலை.
வண்டலூர் மாநாட்டுல இதே மாதிரிதான் அன்புமணி ஆகிய நான் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு ஒரு 10 லட்சம் பேர் அப்படி கை தட்டினாங்க. எனக்கு அதே ஞாபகம் வருது, அதே சீன் அப்படியே ஞாபகம் வருது.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
சோறு திங்கிறியல் இந்த பொழப்புக்கு 4 பேர் பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அதை பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. காரணம்,
நோ சூடு, நோ சொரணை, no bothering, no disturbance, absolute peace, love, joy.
ஆனால் ஆனால் ஆனால்
ஏற்கனவே பாமக வந்து ஒரு சாதிய கட்சின்ற ஒரு பேர் இருக்கையில இது வந்து
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? இல்ல, யார் சொன்னது?
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அது உங்க மனசுல இருக்கிற வன்மம் அது.
தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, வேணும் தாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். 40 நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம்.
ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், எல்லாம் பாராட்டினாங்க, ஆனா ஓட்டு போடல.
ஓ my God.
ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
Is the ruling AIADMK government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? This is a straight question to you, sir.
It's a good question.
ஏய், பதில சொல்றா.
முடிச்சிடலாம் அப்ப இதுக்கு மேல.
Sir, is it yes or no?
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன? பிரமாதம்டா, சூப்பர்.
சூப்பர்டா, ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி, படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.